கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை Vijay நேரில் சந்திச்சதுக்கு அப்புறம் இப்போ அவருடைய ஜனநாயகன் பட சம்பந்தமான பாடல்கள் நிகழ்ச்சிகள்லாம் வெளியேற ஆரம்பிச்சிருச்சு.
நியமன டிஜிபி விவகாரம்.
இப்போ அவருடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க? அரசியலில் அவர் கவனம் செலுத்துறாரா, சினிமால கவனம் செலுத்துறாரா?
அந்த பாடலே முழுக்க முழுக்க தேர்தல் பிரச்சார வரிகள் நிறைந்ததாக தான் இருக்குது.
ஒரு சினிமா
ஒன்னா சேரு நம்பிக்கையுடன் சேரு அப்படிங்கிறது. மைய அரசியல்லையும் சிலது பேசியிருக்காரு. எல்லா மதங்களையும் இணைக்கிற மாதிரியான, எல்லா மொழி பேசுபவர்களையும் இணைக்கிற மாதிரியான வரிகள், லேதையா ஆமா பையா அந்த மாதிரியான வரிகளும் சேர்ந்து ஒட்டுமொத்தமான ஒரு பிரச்சார பாடல் மாதிரி இருக்குது. தேர்தல் நெருங்கக்கூடிய ஒரு சமயத்தில்
ஆமா பையாவா ஹிந்தியில வந்துடுச்சா?
பையா இருக்குது, லேதையா இருக்குது, ஸ்நேகம் இருக்குது,
ஓ
அதான் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவர் களத்துக்கு
எல்லாமே இருக்குது.
அப்படியா?
வராம அவரோட சினிமா பாடல்கள் மூலியமா மறுபடியும் வந்து.
சினிமா பாடலை வந்து அரசியல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறது தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் புதுசு இல்லைங்க. இங்க வந்து இருக்கக்கூடிய அரசியலும் சினிமாவும் வந்து நெடுங்காலம் வந்து ஒன்றாக பயணித்திருக்கக்கூடிய சூழல்ல ஒரு சினிமா நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்க போது எப்படியாவது அதுல வந்து தன்னோட அரசியல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தணும் தான் எல்லாருமே நினைப்பாங்க. அதனால இது ஒன்றும் புதுசா ஆச்சரியமான விஷயமா பார்க்கல. ஆனா எனக்கு என்னன்னா, திரு Vijay அவர்கள் திமுகவை வீழ்த்த போகிறேன்னு பேசுறவரு திமுகவை எப்படி அவர் தனியாக வீழ்த்த முடியும், எதுக்கு அதற்கென்ன அவருக்கு ஒரு பலம் இருக்கிறது, இல்ல வந்து எதிர் திட்டம் இருக்கிறது அப்படிங்கிறது தெரியல. ஏனென்றால் திமுக மாற்றப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதுல ஒரு ஒன்னா சேரு ஒன்னா சேருங்கிறாரு, எல்லா பாஷையும் வேற சொல்றாருன்னு சொல்றீங்க. அவர் ஒன்னா யாரு கூட சேர போறாரு?
புதிய கட்சிகள் நிறைய திமுக எதிர்க்க வராங்க. அவங்க வெறும் அட்டை மாதிரி தான், சும்மா மெதுவாக தட்டுனாலே காணாமல் போயிடுவாங்கன்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு.
அதான் மெதுவா தட்டுறதை வந்து அவங்க புது கட்சி இல்ல, எல்லா கட்சியும் தட்டி பார்க்கலாமான்னு நினைக்கிறாங்க. அது தட்டணும்னு சொன்னா திரும்பி எந்த அளவுக்கு வேகமா அவங்கள அடிக்கும் அப்படிங்கறது அவங்களுக்கு இன்னும் தெரியாது.
தேர்தல் காலத்தில் ஒன்றா பயணிக்க போகிற ஒரு சூழலில் அதிமுகவுக்கு அவங்களுக்குள்ள இந்த செங்கோட்டையனோட விவகாரம் பெரும் பிரச்சனையாக போயிருக்கு.
இதே போல நியமனம்.
உங்களுடன் கூட்டணியில் இருக்காங்க அவங்க. ஆனால் அவங்க கூட நாங்கள் வந்து பாஜக எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலை, அவங்க கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க முன்கூட்டியே. ஆனால் செங்கோட்டையன் பிரஸ் மீட்டில் என்னை பாஜகவினர் அழைத்தார்கள், இணைந்து செயல்படுவதற்காக அறிவுறுத்தினார்கள் அப்படின்னு பேசியிருக்காரு.
இல்ல கரெக்ட், அவர் சொல்லியிருக்காருன்னு சொன்னா அவர் அதுல வந்து யார் அவரை அழைத்தார்கள், கட்சியில் அதிகாரப்பூர்வமாக யாராவது தொடர்பு கொண்டாங்களா அப்படிங்கிற விஷயத்தை அவர் தான் வெளிப்படையா சொல்லணும். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து அதிமுகவோட கட்சி விவகாரங்களை தலையிடுறதுக்கு எந்த விதமான எண்ணமும் கிடையாது. எங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய டைரக்ஷனும் டெல்லியிலிருந்து அதுதான். அது அவங்களோட கட்சி, அவங்க நம்மளோட கூட்டணியில் இருக்காங்க. கூட்டணி அப்படிங்கறது இன்னைக்கு நம்ம பலமா எடுத்துட்டு போகணுங்கிறதா எங்களுக்கு கொடுக்கப்படுற தகவல்.